ஹலோ வியூவர்ஸ், காலை வணக்கம். நம்ம செடியில் பூத்திருக்க பூக்கள் இன்றைக்கி அப்படியே மண்புழு உரமும் நம்ம வந்து மாட்டுடைய உரமும் மிக்ஸ் பண்ணி எல்லா தொட்டிங்களுக்கும் நான் போட்டிருக்கேன். போட்டுட்டு தண்ணி ஊற்றிருக்கேன். நான் ஒரு சில தொட்டிங்களை மட்டும் காட்டுறேன், எந்த அளவுக்கு போட்டு எப்படி இருக்குது பாருங்கள். நம்மளோட செடியுடைய வளர்ச்சி அமோகமாக இருந்துகிட்ருக்கு. இப்போது நான் 15 நாளுக்கு ஒரு தடவை இதெல்லாம் பண்ணிவிட்டு நீர் உரங்களும் கொடுத்துட்டே இருக்கேன். நான் எல்லாமே நல்லா பூத்துட்ருக்கு, நல்லா காய்கறிகள்லாம் காய்ச்சிட்ருக்கு. எப்படி இருக்காங்க நீங்களே பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். விளைச்சல்லாம் அமோகமாக இருக்குது. பூக்களும் நிறையா கிடைக்கிது, காய்கறிகளும் கிடைக்கிது. நான் நிறைய காய் போடலை, நீங்கள் ஆடி பட்டத்துக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன் விதைகள்லாம் போடணும்னு.
ஆமாம்.
இப்போ போட்ட வரைக்கும் எல்லாமே நல்லா காய் கொடுத்துட்டு தான் இருக்குது.
குட் மார்னிங் வியூவர்ஸ். இன்றைக்கி நமக்கு புது வரவாக பால்சம் செடி வந்திருக்காங்க.
Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
ரெண்டு கலரில், ஒன்று பிங்க்கு, ஒன்று வந்து நம்ம ரெட் ஷேடில் இருக்குது.
லைக் பண்ணுங்கள்.
ரெட்டு மாதிரி இல்லை, ரெண்டு வித்து மெஜந்தா கலர் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கலர் அது. எப்படி இருக்காங்க பாருங்கள். அப்படியே நம்ம இன்றைக்கி செடி எல்லாத்துக்கும் மண்புழு உரமிட்டேன். கொஞ்சம் மாட்டு சாணமும் காஞ்ச மாட்டு சாணம் மண்புழு உரம் ரெண்டையும் வாங்கி மிக்ஸ் பண்ணி நம்ம செடிங்களுக்கெல்லாம் போட்டிருக்கேன் நான். ஒரு சில பகுதிகளை மட்டும் உங்களுக்கு நான் காட்டுறேன் நான். ஏன்னா இப்போ செடியோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். மழை பெய்யறதுக்கு நம்ம அதெல்லாம் கொஞ்சம் போட்டோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போவுமே நல்ல வளர்ச்சியோடு நல்லா பூத்துட்ருக்காங்க. இன்னும் கொஞ்சம் ரிசல்ட் கொடுப்பாங்க. முந்தா நாள் ஒரு பகுதி போட்டேன், நேற்று ஒரு பகுதி போட்டேன், இன்றைக்கி ஒரு பகுதியில் ஒரு கொஞ்சம் உங்களுக்கு வீடியோ காட்டுறேன் போட்டிருக்கிறத. இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம தண்ணி ஊற்றி விடும்போது செடியோட வளர்ச்சி ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டால் பரவாயில்ல போதும். நான் சின்ன தொட்டிக்கெல்லாம் வந்து கொஞ்சமாக போட்டிருக்கேன், பெரிய தொட்டிக்கெல்லாம் ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.